Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. இந்த தோப்பானது எங்கே கரெக்டாக நம்மளுக்கு லொக்கேட் ஆயிருக்குன்னு இந்த ஷோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து ரெகுலராக போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கரெக்டாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்து என்னென்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும், இதோட ஃபெசிலிட்டி என்னன்றது தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். ஒட்டன்சத்திரத்துலேருந்து செம்பட்டி செல்லக்கூடிய 4 வழி சாலையிலேருந்து கன்னிவாடின்ற ஊர்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு ஃபேஸில் தாங்க இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்லேயும் ஒரு ஊரை ஒட்டினாப்புலையும் நம்மளுக்கு இந்த தோட்டம் கிடைக்குதுங்க. நமக்கு இது ஊரடி தோட்டமாகவும் கிடைக்குதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது மரம் எல்லாமே அதிகபட்சம் ஒரு 10 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளே உள்ள மரமாகவும் இளம் மரமாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. தோட்டத்தை வந்து சிறந்த முறையில் பராமரிச்சுட்டு வராங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ரோடு ஃபேஸில் ஒரு தென்னந்தோப்பு நம்மளுக்கு வந்திருக்குங்க. நம்மளுக்கு இது கரிசல் மண்ணும் செம்மண் பூமியாகவும் ரெண்டும் கலந்த மாதிரி நம்மளுக்கு இந்த தோட்டம் கிடச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மரத்தோட காப்பும் அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம மரத்தோட காப்பை தான் பார்த்துட்டு இருக்கோம். காய் எந்த அளவுக்கு பெருவட்டாக இருக்குன்னு பாருங்கள். சிறுவெட்டு காய் கிடையாது, எல்லாமே பெருவெட்டு காய். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை அக்ரி ஓரியன்டாக தோட்டம் வாங்கி போடுறதுக்கோ நம்மளுக்கு இது சிறந்த தோட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. தோட்டத்தை சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்கங்க. நம்மளுக்கு மெயின் கேட் ஒன்று வந்துடுது. நம்ம ரோடு பேஸ் மேலே அந்த கேட்டு இருக்குது. நம்ம ரோட்டை விட்டு இறங்கினோடனே நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்கிக்கலாம். நம்மளுக்கு அந்த ஃபெசிலிட்டியோடு நம்மளுக்கு இந்த தோட்டமானது கிடச்சிருக்குங்க. இந்த தோட்டமானது நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடையும் ஒரு சேஃப்டி ஜோனாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காகவும் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. சேஃப்டி பர்பஸாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிணறு, ஒரு போரு வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போர் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது. கிணறுல இருக்க தண்ணியை அவங்க குறைக்க முடியல. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது. நம்ம வந்தால் ஸ்டே பண்ணுறதுக்காக ஒரு வீடு இருக்கிறதுங்க. இந்த கிணறை பார்த்தீங்கன்னா கிணத்தை சுற்றிலும் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு காங்கிரீட்டு போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து ஃபுல்லாக பாறைகளான சட்டு தாங்க இருக்குது. மண் சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த தோட்டத்தை பொறுத்த மட்டும் என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தென்னங்கன்றுக்கு இடையில இலை மரமாகவும் இருக்குது, ஒரு காப்பு மரமாகவும் இருக்குது. அதிகபட்சம் நம்மளுக்கு ஒவ்வொரு வெட்டுக்கும் ஒரு 2 லட்சம் வரைக்கும் காய் வெட்டுதுன்னு சொல்லி அந்த தோட்டத்தோட ஓனர் சொல்லியிருக்காருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள கேட் வால்வு முறை, சொட்டு நீர் பாசன முறை எல்லாமே நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. கேட் வால்வு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா தண்ணி ஓடி வந்து அந்த கேட் வால் மூடாத அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ட்ரம் சைஸில் வச்சு உள்ள கேட் வால் வச்சு அமைச்சிருக்காங்கங்க. இந்த தென்னங்கன்றுக்கு இடையில பூராமே ஒரு வாழை வச்சு நம்ம ஊடு பயிராக வாழை இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதாங்க அந்த போரு. இது வந்து ஒரு கரிசல் மண்ணும் செம்மண் கலந்த பூமியாக இருக்கனால மண் வளம் கொண்ட பூமியாகவும் நம்ம வாழை போட்டோம்னா வாழை வந்து நல்ல ஒரு பிடிப்புத்தக்கனதாகவும் நல்ல காப்பு வரக்கூடியதாகவும் நம்மளுக்கு இந்த மண் வளம் கொண்ட பூமியாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்களாங்களும் உங்கள் ரிலேட்டிவ்ஸில் இருந்தாங்களாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை பற்றி ரெஃபர் பண்ணுங்கள். நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய ஒன்று இருந்தாங்களாங்களோ அவங்களையும் கூட்டுவாங்க. அவங்களுக்கும் இந்த தோட்டமானது பிடிக்கும். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கருங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தரோம். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்ட போய் சிட்டிங்க உட்காந்து பேசிக்கலாங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பண்ணித்தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நான் உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.